இன்னைக்கு நாங்கள் எங்கே போகிறோம்னு பார்த்தீங்கன்னா பெசன்ட் நகர் beach தாங்க போகிறோம். போகிற வழியில் இந்த மாதிரி மரத்தெல்லாம் டெக்கரேஷன் பண்ணி வச்சிருக்காங்க. எப்படி சூப்பரா?
நல்லது.
அப்படிலாம் நான் பேச மாட்டேன்.
ஏய், அப்படிதான் பேசுவேன் பைத்தியம், அப்படிதான் பேச மாட்டான்.
வீடியோ ஸ்டார்ட் பண்ணும் போதே என் புருஷன் பக்கத்தில் உட்காந்து கலாய்ச்சிட்டு இருந்தாப்புல. நீங்கள் சொல்லுங்கள், நான் இப்படியா பேசுகிறேன், வேறு மாதிரி தானங்க பேசுகிறேன், கொஞ்சம் சொல்லிட்டு போங்க. ஃபர்ஸ்ட் போன உடனே நமக்கு என்ன முக்கியம், சோறு தானே முக்கியம். அதனால் போன உடனே ஒரு பொட்டேட்டோ, அதாவது இந்த ஸ்ப்ரிங் பொட்டேட்டோ சாப்பிட்டுட்டு அப்படியே உள்ளே வாக்கிங்க ஸ்டார்ட் பண்ணியாச்சு. நாங்கள் போனது சண்டேன்றனால செம்ம கூட்டம், வேறு வழியில் அப்படியே சுற்றி பார்த்துட்டு தான் வரணும்னு சொல்லிட்டு உள்ளே பூந்தாச்சு. என் புருஷனை ஒரு வீடியோ அழகாக எடுத்து கொடுங்கன்னு சொல்லிட்டு அவரை நம்பி நான் ஃபோனை கொடுத்துட்டு போனால் அவரை என்னை தவிர மிச்சம் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு இருக்காங்க. சைடில் இருக்கிற கேமு, அங்கே இருக்கிற பசங்கன்னு மாற்றி மாற்றி எடுத்துகிட்டு இருந்தார். அவர் எடுக்கிறதுக்குள்ளே நான் ரொம்ப தூரம் போயிட்டேன். அவர் பின்னாடி வராருன்ற நம்பிக்கையில் நான் மட்டும் விறுவிறுவிறுன்னு நடந்துட்டேன். லாஸ்ட்டில் பார்த்தா அவங்க அங்கேயே தான் நின்றுட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமா அவங்கள பிடிச்சிட்டு அடுத்ததான் நாங்கள் எங்கே போகணும்னு பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் அகைன் சோறு தான். நமக்கு சோறு தானே முக்கியம். ஆனால் இந்த வாட்டி எனக்கு இல்லை, அவங்களுக்கு. Because மீன் வாங்க போனாங்க. மீன் நான் வீட்டில் சாப்பிட்றதே கஷ்டம், இதில் வெளியே வந்துலாம் சாப்பிடுவேன்னா வாய்ப்பே இல்லை. அவங்க ஆர்டர் பண்ணாங்க, நான் சைட்லேருந்து வீடியோகிராஃபி வேலை மட்டும் பண்ணியிருந்தேன். ஒரு இறால் ஃப்ரையும் கூடவே ஏதோ ஒரு fish நேம்லாம் எனக்கு தெரியலிங்க. உண்மையாக சொன்னால் கல்யாணத்துக்கு அப்புறம் தான் எவ்வளோ fish வெரைட்டி இருக்குன்றதே எனக்கு தெரியும். அதுக்கு முன்னாடிலாம் எங்கள் வீட்டில் ஒரே fish தான் வாங்குவாங்க. அதுவும் மாதத்துக்கு ஒரு வாட்டி இல்லை 2 மாதத்துக்கு ஒரு வாட்டி தான் வாங்குவாங்க. அதை சாப்பிட்றதுக்கே எனக்கு 1 hour ஆகும். இத்தனைக்கும் அதில் முள் கம்மியாக தான் இருக்கும். அது பேரும் எனக்கு தெரியாது. இங்கே வந்ததுக்கப்புறம் தான் நிறைய வெரைட்டி மீன்லாம் பார்த்தேன். நிறைய வெரைட்டிலாம் செஞ்சு செஞ்சு கொடுப்பாங்க. அதை சாப்பிட்றதுக்குள்ளே விடிஞ்சிடும். மீனை சாப்பிட்றோமோ இல்லையோ, பட் அதை பொரிக்கிறத பார்க்கும் போது ஜாலியாக இருந்தது. ஸோ சைடில் நின்று கொஞ்சம் நேரம் பெராக்க பார்த்துட்டு நமக்கு தேவையான ஐட்டம் சைடில் வந்து பஜ்ஜி போட்டிருந்தாங்க. அதை வாங்கிட்டு கூடவே போய் உக்காந்து நல்லா சாப்பிட்டுட்டு திரும்ப வாக் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டோம். போகிற வழியிலே இந்த பலூன் வித்துட்டு இருந்தாங்க. இந்த பலூன் வந்து ஆல்ரெடி நான் வாங்கியிருக்கேன். அதாவது எங்கள் ஜூனியரோட பெரியம்மா வாங்கி கொடுத்தாங்க. அவருக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. பட் அது வெடிஞ்சு போச்சு. ஸோ இங்கே பார்த்துருந்தோமா, அவரும் கொஞ்சம் எக்ஸைட்டடாக பார்த்தாரா, அதனால் வாங்கலாம்னு சொல்லிட்டு வாங்க ஆரம்பிச்சிட்டோம். அது வந்து ஆல்ரெடி போட்டு வச்சிருந்ததை வாங்கினா அந்த லைட்டெல்லாம் கொஞ்சம் ஆல்ரெடி போட்டிருப்பாங்க இல்லையா, பேட்டரி போயிடுன்றனால புதுசாக தான் செஞ்சு தரணும்னு சொல்லிட்டு இல்லாத கலராக சூஸ் பண்ணி ஆர்டர் பண்ணி அதை பொறுமையாக அடிக்கிறதெல்லாம் வேடிக்கை பார்த்துக்கிட்டே வாங்கிட்டு இருந்தோம். இப்போதைக்கு எங்கள் ஜூனியரை வெளியே கூட்டிகிட்டு போகிறதுல எந்த பிரச்சனையும் இல்லை. Because அவர் குழந்தைன்றனால நிறைய பொருளை கேட்டு வாங்க முடியாது. போக போக தான் பர்ஸு கிழிய போகுதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த குழந்தைங்களாம் இப்போ ஈஸியாக அட்ராக்ட் ஆயிடுறாங்க. டக்கு டக்குன்னு இது வேணும் அது வேணும் அப்படின்னு ஆர்டர் பண்ண ஆரம்பிச்சிடறாங்க. நம்ம சின்ன வயசுலேயும் இப்படி தான் இருந்தோம். பட் மதிக்க கூட மாட்டாங்க. வரியா வா, இல்லைன்னா இங்கேயே கடன் சொல்லிட்டு விட்டு கடாச்சிட்டு போயிடுவாங்க. எங்கள் வீட்டில் எப்படி தான், உங்கள் வீட்டில் எப்படின்னு சொல்லுங்கள். ஃபைனலாக பலூனை ரெடி பண்ணி வாங்கி கொடுத்ததோடனே அவர் செம ஜாலி. அவர் ஃபேஸில் தெரியல, பட் அவர் வந்து அதை யாருக்கிட்டையுமே கொடுக்கல, அவரே தான் பிடிச்சிட்டு வந்தார்.
இங்கே போய் பிரணவ். ஏய்,
அதை முடிச்சுட்டு அப்படியே நெக்ஸ்ட் கடை காரப்பொரி. இதை பார்த்தாலே நம்ம கில்லி படம் த்ரிஷா தான் ஞாபகம் வராங்க. அங்கே போயிட்டு ஒரு காரப்பொரியும் ஆர்டர் பண்ணிட்டோம். என்னடா இவ தின்றதே காமிச்சிட்டு இருக்கான்னு நினைக்காதீங்க, நாங்கள் அப்பப்போ வாங்கினது தான் போட்டிருக்கேன், உடனே உடனே வாங்கலை.
கரெக்டாக கிட்டக்கே போடுங்க, ரொம்ப தூரம் போடாது.
மொத்தமாக ஒரு 3 ஹவர்ஸ் அங்கே டைம் ஸ்பெண்ட் பண்ணோம். அதில் 1 ஹவருக்கு ஒன்ஸ் தான் வாங்கினோம். அதை முடிச்சுட்டு அப்படியே இந்த கேமுக்கு ஜம்ப் ஆயாச்சு.
பட் வீடியோல
வின் பண்ணுறோமோ இல்லையோ சும்மா ஒரு ஜாலிக்காக வந்து ட்ரை பண்ணியிருந்தோம்.
லாஸ்ட் அடி பாருங்க.
10 ரிங் வந்து 50 ருபீஸ் சம்திங். அங்கே மேக்ஸிமம் வந்து எது எடுத்தாலுமே 50 ருபீஸ்லேயே நிற்கிறாங்க.
சரி, அடுத்த ஆட்ட நாயகி, அடுத்த ஆட்ட நாயகி போடு போடு.
அது ஏன்னு தெரிய மாட்டேங்குது. சும்மா ஒரு ட்ரை தான். லாஸ்ட் வரைக்கும் ஒன்றும் வின் பண்ணல, அது வேற மேட்ரு. சும்மா ஜாலியாக ஆடிட்டு அப்படியே திரும்ப வாக் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டோம்.
கிட்டக்கே போடு.
அது என்னவோ தெரியலைங்க, நான் போட்ட ரிங் மட்டும் எல்லா பொம்மையும் தள்ளி விட்டுச்சே தவிர லாஸ்ட் வரைக்கும் ஒன்றுத்துலையும் விழலை. நல்ல வேளை எதுவும் உடஞ்சி எக்ஸ்ட்ரா சார்ஜ் வாங்கலை. அதை முடிச்சுட்டு அப்படியே திரும்ப கிளம்பியாச்சு. போகிற வழியில் வந்து இன்னொரு கேமும் ட்ரை பண்ணியிருந்தோம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த பலூன் ஷூட்டிங். இந்த பலூன் ஷூட்டிங் சில டைமில் நல்லா வந்து என் மானத்தை என்னை நல்லா காப்பாற்றுது. சில டைம் மொக்கையாக வந்து என் மானத்தை வாங்குது. இந்த வாட்டி மானத்தை நல்லா வாங்கி விட்டுருச்சு. மொத்தமாக 5 சான்ஸில் 1 2 தான் சுட்டேன்.
ஏய் ஆ இருங்க இருங்க கொடுங்க. 4 விட்டுட்டேன், 3 விட்டுட்டேன், 4.
அப்படி இப்படின்னு 3 பேரும் சுட்டு கடைசியாக ஒரு கப்பு ஜெயித்தோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா விளக்கு. இந்த 5 முகம் இருக்கு இல்லையா, அந்த விளக்கு ஏதோ ஒன்று வந்ததுக்கு ஏதாவது கிடச்சிதுன்னு சொல்லிட்டு ஹாப்பியாக எடுத்துக்கிட்டு அங்கேருந்து அப்படியே கிளம்பிட்டோம். இதை மாதிரி நீங்கள் பீச்சுக்கெலாம் போனால் games லாம் ட்ரை பண்ணுவீங்களா? இல்லை நீங்கள் ஓனாக பால் அது மாதிரி எடுத்துகிட்டு போயிட்டு அது மாதிரி கேம் விளையாடுவீங்களா? இல்லை எதுவுமே பண்ணாமல் பெட்ஷீட்டை போட்டு மல்லாக்கப்படுத்தி விட்டத்தை பார்ப்பீங்களா? அதாவது வானத்தை பார்ப்பீங்களான்றதை கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதுவும் நல்லா இருந்தது. பட் இன்னைக்கு க்ரௌடாக இருந்தனால அதை பண்ணலை. இதுக்காகவே ஒரு நாள் வீக் டேஸில் போயிட்டு பெட்ஷீட்டை விரித்து போட்டு மல்லாக்கப்படுத்தி விட்டத்தை பார்க்கணும்னு நாங்கள் பிளான் பண்ணி வச்சுருக்கோம். அது மாதிரி போனால் கண்டிப்பாக சொல்கிறேன். அதை முடிச்சுட்டு
டாடா பாய் பாய்.
வீட்டுக்கு போலாமா?
இது மட்டும் தான். அது எப்படி எனக்கு அது வேணும், அந்த பீட்டா பாக்.
வீட்டா பாக்கு தானே, பாக்கு போடணும்.
பீட்டா பாக் கண்டிப்பாக நான் ட்ரை பண்ணேன், வாங்கிட்டோம்.
தெரியல கடை என்னன்னு
எனக்கு தெரியாத கண்டுபிடிங்க. இது மட்டும் வாங்கிட்டு அப்படியே கிளம்பிட்டோம்.
அதை முடிச்சுட்டு அப்படியே இந்த பீட்டா பாக்கு வந்தாச்சு. இதை பற்றி எனக்கு சுத்தமாக தெரியாதுங்க. வீடியோ அமிச்சு நல்லா வெறுப்பேற்றி விட்டுட்டு இப்போ கூட்டின்னு போக மாட்டேன்னு சீன் போட்டார் என் புருஷன். விடுவேனா நான் அடம் பிடிச்சி கூட்டின்னு வந்துட்டேன். பட் நாங்கள் போன நேரம் வந்து சுத்தமாக காலி ஆயிடுச்சு. இத்தனைக்கும் 8 o'clock தாங்க போனோம். அப்பயே வந்து அந்த பாக், அதாவது பீட்டா பாக் ஐட்டம்ஸ் எதுவுமே இல்லை. வந்தது ஒன்று, பட் ஆர்டர் பண்ணது வேற ஒன்று. சரி அதாவது கிடச்சிதுன்னு சொல்லிட்டு ஆர்டர் பண்ணிட்டு அதுக்கு வேற டைமிங் வேற, அதையும் பண்ணிட்டு கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம்.
இது என்ன தெரியுமா?
அதை முடிச்சுட்டு அப்படியே பக்கத்தில் பார்த்தீங்கன்னா அந்த 90s கிட்ஸுக்கான வெரைட்டிஸ் நிறையா இருந்தது.
சிவிங்கம் நான் பிடிச்ச இப்போ சாப்பிட்டேன்.
டாய்ஸ்லேருந்து அந்த மிட்டாயிலேருந்து எல்லாமே இருந்தது. அதை பற்றிலாம் என் புருஷன் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருந்தாப்புல.
எல்லாமே அதுதான் சாப்பிட்றது.
சைடில் நின்று நானும் வேடிக்கை பார்த்துட்டு.
இது மட்டும் நான் ட்ரை பண்ணிருக்கேன்.
நிஜமாவா?
நிஜமா அது பேர் அதில் போட்டிருக்கு ஷாப். நீ ட்ரை பண்ணுறியா?
இந்த ஃபேன் நல்லா காற்று வரும்.
Okay okay.
போனது பீட்டா பாக்குக்கு, வாங்கினது முருக்தாப். இது ஒன்று தான் இருக்குன்னு சொல்கிறானா.
இருடா தம்பி.
அங்கே முடிச்சுட்டு அப்படியே வீட்டுக்கு போகிற வழியில் லாஸ்ட்டாக அந்த வேஃபில் மட்டும் ட்ரை பண்ணியிருந்தேன். என் வாழ்க்கையில் இது வரைக்கும் நான் வேஃபில் சாப்பிட்டதே இல்லைங்க. நான் நினச்சேன் அது ஏதோ பிரெட்டு மாதிரி நடுவில் ஒரு க்ரீம் தடவி கொடுப்பாங்கன்னு சொல்லிட்டு. பட் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் சாப்பிட்டுருந்தேன். செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. நல்லா கிறிஸ்பியாக உள்ள சாக்லேட்டியாக அது மாதிரி செம்மையாக இருந்தது. நீங்கள் வேஃபில் ட்ரை பண்ணியிருக்கீங்களா இல்லையா அப்படின்னு சொல்லுங்கள். ட்ரை பண்ணலன்னா கண்டிப்பாக ஒரு வாட்டியாவது ட்ரை பண்ணுங்கள், செம்மையாக இருக்கும். உங்களுக்கு ஸ்வீட் பிடிக்கும். அவ்வளோதாங்க, இந்த வீடியோ இதோட முடியுது. இந்த வீடியோவில் நேரம் பார்த்ததுக்கு நன்றி. டாடா.
இல்ல, ஓ, உள்ளுக்குள்ள அந்த கவர்.
ம்.